குறைஞ்சபட்சம் அரசியலாச்சும் தெரிஞ்சுக்கிட்டு வா. மேடையில் அவ்வளோ கூட்டம் உனக்காக வெயிலில் காத்து இருந்து சாகுறாங்கன்னா, நீ அங்கே போய் படத்தில் வர காமெடி பீஸ் மாரி பண்ணிட்டு போகிறீங்க என்ன? இது வரையிலும் விஜய் பேசியிருக்க பேச்சும் சீமானுடைய ஒரு தொகுப்புக்கு சமமாக. சீமானை பற்றி அவருக்கு அப்படி தான் அவர் நினச்சிட்டு இருக்காப்புல சீமான்.
மக்களால் டெலீட் செய்யப்பட்ட கட்சி அப்படின்ற ஒரு விமர்சனம் இருக்கிறார்.
ஆமாம், டெலிட் செய்யப்பட்டது தான்.
எதை சொல்றீங்க?
ஆமாம், அவருடைய பார்வையில் அது டெலிட் செய்யப்பட்டது. கார்ப்பரேட் அரசியல். அந்த கார்ப்பரேட் அரசியல் வந்து சீமான்கிட்ட இல்லை. யதார்த்த மக்களுக்கான மண்ணுக்கான அரசியலை முன்னெடுத்து போகிறார் அவர். அதனால் டெலிட் செய்யப்பட்ட கட்சின்னு சொல்லி சொல்லலாம். நீ வந்து சீமானை பற்றி பேசுறதுக்கு தகுதியே இல்லைங்க. சீமானுடைய அரசியல் வேறங்க. அவர் மண்ணுக்கான மக்களுக்கான தமிழ் தேசியத்தை முன் வச்சு கொண்டு போகக்கூடிய ஒரு அரசியல், புரியுதுங்களா? நீ வந்து சீமான் வந்து ஒன்றுமே இல்லை, கூட்டம் இருந்தால் பெரிய ஆளா. அதனால் இந்த கூட்டத்தை வச்சு ஓவராக அலப்பற விடாத. நாங்கள் அவ்வளோதான், கோடம்பாக்கத்தில் ரிட்டையர்டானா கோட்டைக்கு போயிடணும் அப்படின்னு சொல்லி ஒரு மூச்சோடு வந்தேன்னா கமலஹாசன் கதை தான் உனக்கு ஆகும். பேரே பண்ணக்கூடாதுன்றங்க.
கம்பேர் பண்ணக்கூடாதுன்றீங்க.
என்னை பொறுத்தவரையிலும் விஜயை பொறுத்தவரையிலும் அதை ஒரு காமெடி பீஸ் மாரி விட்டு போகணும். ஏதோ வந்து ஒரு ஆர்வ கோளாறுலாம் உளறிட்டு இருக்காங்க. அந்த ஆர்வ கோளாறுல சில பேர் வந்து அவரை முதல்வர் ரேஞ்சு கூட வச்சு பார்க்குறாங்க. பார்த்துட்டு போட்டோன்னு விட்டு போயிட்டே இருக்கணும். கடந்து போயிட்டே இருக்கணும்னு சொன்னால் இதை பற்றி யாருமே பேச மாட்டாங்க. ஏங்க, நீ என்ன போராட்டம் பண்ணியிருக்க இது வெளியே? முழுக்க முழுக்க அப்பட்டமான சினிமாத்துவமான கார்ப்பரேட் அரசியல். இது மக்களுக்கான மண்ணுக்கான அரசியலே இல்லை. இது இப்படியே நீடிச்சுன்னு சொன்னால் திமுக அதிமுக அப்படின்ற கட்சிகளை விட மோசமான நிலைக்கு விஜய் கொண்டு போவான் தமிழக மக்களை. தமிழக மக்களை உணர்ந்து செயல்படணும். நான் தான் சொன்னேன், சிங்கிள் டிஜிட் தாண்டதுக்கு ரொம்ப கஷ்டம்.
சிங்கிள் டிஜிட்டை தான்றது என்ன சார் சொல்றீங்க?
என்ன
அவ்வளோ கூட்டம் வருது, அவ்வளோ ரசிகர்கள் இருக்காங்க.
ஏமா அந்த கூட்டம் எவ்வளோ இருக்குன்னு நினைக்கிறீங்க? ஒரு 50,000 பேர் இருப்பாங்களா? இப்போ உதாரணத்துக்கு இப்போ சேலத்தில் போட்டிருக்காரு இல்லையா, சேலம் தானே?
ஆமாம்,
அப்போ சேலம் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சேலம், தருமபுரி இதை சுற்றியே பார்த்தீங்கன்னா ஒரு 20-25 தொகுதி இருக்குது. அந்த 25 தொகுதியுடைய வாக்கு பார்த்தீங்கன்னா அதுவே வந்து பார்த்தீங்கன்னா 50 லட்சம் வாக்கு இருக்கும். இருக்குமா இருக்காதா?
நிச்சயமா.
அங்கே வந்து 50,000 பேர் வாக்களிச்சாங்கன்னா போதுமா? ஏன் இந்த இன்னும் உன்னுடைய பலமே என்னன்னு தெரியல, உன்னுடைய ஓட்டு வங்கி என்னன்னு தெரியல. இதே மாதிரி என்ன மாதிரி நில்லு என்ன மாதிரி நில்லுங்கன்னு சொன்னால் என்ன எப்படி நிற்கிறது? ஒன்று மாதிரி நீ கூட்டணி கூப்பிட்டு ஒரு கட்சி கூட உங்க கூட போகல.
அரசியல் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் இந்திய தேசிய லீக் கட்சி நிறுவன தலைவர் திரு ததா ரஹீம் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வாங்க, நல்லா இருக்கேன்.
இன்று சேலத்தில் தவெகவோட பரப்புரை கூட்டம் நடைபெற்றது. அதில் விஜய் அவர்கள் பேசும்போது ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தார். நாம் தமிழர் கட்சியை விமர்சனம் பண்ணுற விதமாக வந்து மக்களால் பல முறை வந்து டெலீட் செய்யப்பட்ட கட்சிகளை பற்றி நாம ஏன் பேசணும் அப்படின்ற மாதிரி ஒரு விமர்சனத்தை வந்து வச்சிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க இந்த விமர்சனத்தை?
நரபலி நாராயணசாமி விஜயை பற்றி பேசுகிறீங்க இல்லையா?
ஏன் அந்த பேர் சார்?
எந்த கூட்டத்தில் நரபலி கொடுக்காம இருக்காங்க? விக்கிரவாண்டி கூட்டத்தில் 5-6 பேர் செத்தாங்க. மதுரையில் 5-6 பேர் செத்தாங்க. அதுக்கப்புறம் கரூரில் 41 பேர் பெரிய அளவுக்கு செத்தாங்க. இன்றைக்கி ஒரு ஆள் செத்திருக்காப்புல. இப்போ நரபலி நாராயணசாமி விஜயின்னு தான் கூப்பிடணும் அவரை. நரபலி கொடுத்து தான் அவர் பேச்சே ஆரம்பிப்பார். அந்த பேச்சு கூட பார்த்தீங்கன்னா அதே டெம்ப்ளேட் தான், எந்த வித்தியாசமும் இருக்காது. புகழ்ச்சி, அவரை பற்றி அவர் பெருமையாக பேசிப்பார்.
புரியுது.
மற்றபடி வந்து நம்ம யார் தெரியுமா, நம்ம யார் தெரியுமா, அவ்வளோதான், இதே பேசிக்குவார். குழந்தைங்கிட்ட பேசுகிற பேச்செல்லாம் வந்து பொது மேடையில் பேசுகிற பேச்சாக இருக்கும். குறைஞ்சபட்சம் அரசியலாச்சும் தெரிஞ்சுக்கிட்டு வா. மேடையில் அவ்வளோ கூட்டம் உனக்காக வெயிலில் காத்து இருந்து சாகுறாங்கன்னா நீ அங்கே போய் படத்தில் வர காமெடி பீஸ் மாரி பண்ணிட்டு போறிய, என்ன
எதுவுமே அரசியல் பேசலன்றீங்களா?
என்ன பேசினப்ப? இது வரையிலும் விஜய் பேசியிருக்கிற பேச்சும் சீமானுடைய ஒரு தொகுப்புக்கு சமமாக. சீமானை பற்றி அவருக்கு அப்படி தான் அவர் நினச்சிட்டு இருக்காப்புல சீமான்.
மக்களால் டெலீட் செய்யப்பட்ட கட்சி அப்படின்ற ஒரு விமர்சனம் இருக்கிறாரு.
ஆமாம், டெலிட் செய்யப்பட்டது தான்.
எதை சொல்றீங்க?
ஆமாம், அவருடைய பார்வையில் அது டெலிட் செய்யப்பட்டது. கார்ப்பரேட் அரசியல், அந்த கார்ப்பரேட் அரசியல் வந்து சீமான்கிட்டே இல்லை. யதார்த்த மக்களுக்கான மண்ணுக்கான அரசியலை முன்னெடுத்து போகிறார் அவர். அதனால் டெலிட் செய்யப்பட்ட கட்சின்னு சொல்லி சொல்லலாம்.
புரியுது. அதில் ஒரு சில விஷயங்கள் சார், எதிர்கட்சியை பார்த்து கேட்குறாரு. புதுசாக இப்போ நான் வந்து என் பேரில் கட்சி தொடங்கி நான் அரசியல் இருக்கிறேன், 30% வாக்குகள் வந்து என் கையில் இருக்குது அப்படின்றாரு. உங்களால் தனிப்பட்ட முறையில் கட்சி ஆரம்பித்து 1% வாக்குகளை எடுத்து காட்ட முடியுமா? எதிர்கட்சிகள் சவால் விடுறாரு. இந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க? என்ன சார் சிரிக்கிறீங்க? பதில் சொல்லுங்க சார்.
இல்லை, இதெல்லாம் ஒரு வாதமா? ஒவ்வொரு அரசியல் நீ வந்து சினிமா பிரபலம் இல்லைன்னா உன்னை நாய் கூட சீண்டாது.
புரியுது.
அதே நேரத்தில் சினிமாவில் நடிச்சு என்ற நாய்க்கு கூட உன்னை மாதிரி பிரபலமாக இருக்கா இல்லைங்களா?
நிச்சயம்.
இப்போ சமீபத்தில் கூட பிக் பாக்ஸில் வந்து டிவி ஒரு நடிகை வந்து அவ பேர் என்ன, 1.5 கோடி ஓட்டு வாங்குச்சு. வாங்குச்சா இல்லையா?
இப்போ இந்த பிக் பாஸ்ல தானே சொல்கிறீங்க?
1.5 கோடி ஓட்டு வாங்கியிருக்கு. அப்போ 1.5 கோடி ஓட்டு வந்து வாங்கினா அது முதல்வர் ஆகிடுமே. இப்போ அது கூட எலெக்ஷனில் நிற்கலாமா? ஏன் என்ன இன்னும் உன்னுடைய பலமே என்னன்னு தெரியல, உன்னுடைய ஓட்டு வங்கி என்னன்னு தெரியல. இதே மாதிரி என்ன மாதிரி நில்லு, என்ன மாதிரி நில்லுங்கன்னு சொன்னால் என்ன எப்படி நிற்கிறது? ஒன்று மாதிரி நீ கூட்டணி கூப்பிட்டே ஒரு கட்சி கூட உங்க கூட போகல.
அந்த விஷயத்தையும் மென்ஷன் பண்றாங்க சார். இப்போ வந்து விக்கிரவாண்டியில நான் போட்ட வெடி தான், நான் போட்ட பாம் தான் இப்போ வெடிச்சிட்டு இருக்கு, நான் தான் வந்து ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு சொல்றேன். இப்போ எல்லா கூட்டணி கட்சிகளும் அதை கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்றாங்க.
ஏங்க, ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு இருந்து காலங்காலமாக வந்து கோரிக்கை வச்சுட்டு தான் இருந்தாங்க.
கோரிக்கை மட்டும்
கோரிக்கை வச்சுட்டு தான் இருந்தாங்க. எப்பவுமே இங்கே மக்கள்கிட்ட ஒரு பழக்கம் என்னன்னு சொன்னீங்கன்னா, யாருடைய வாயிலிருந்து வருது வார்த்தைன்னு பார்க்க மாட்டாங்க. புரியுதுங்களா? அந்த வார்த்தையுடைய தன்மையை பார்க்க மாட்டாங்க. யார் வாயில் வருதுன்றது தான் பார்ப்பாங்க. புரியுதுங்களா? அதே மாரி தான் ஒரு சினிமா பிரபலம் சொன்னதுனால அது பிரபலமாக தெரியுது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு சின்ன விஷயத்தை உதாரணத்துக்கு காட்டுறேன். மனிதன் எப்போ பிறந்தானோ இருந்து உருவாச்சோ அதிலிருந்து இப்போ வந்து மனுஷனுக்கு கிட்னின்ற ஒரு பொருள் உடம்புல இருக்குது தெரியுமா உங்களுக்கு?
இருக்குதானே சார்?
கிட்னின்றது முக்கியமாக ஒரு தெரியும். ஆனால் அந்த கிட்னி வந்து உண்மையிலே பார்த்தீங்கன்னா மருத்துவர்களுக்கு தான் தெரியும் கிட்னின்றது எங்கே இருக்குது, அது அதனுடைய இயக்கம் என்ன ஏதுன்றது. ஆனால் அந்த கிட்னி எம்ஜிஆருக்கு ஃபெயிலியர் ஆன உடனே தமிழக மக்கள் முழுக்க வந்து நல்லா பரிச்சயம் ஆயிடுச்சா இல்லையா? விளையாட்டு கூட நம்ம இவனை தூக்கிட்டு போய் கிட்னி அடுத்து அனுப்பணும் அப்படின்னு சொல்கிறாங்களா இல்லையா? இப்போ எம்ஜிஆருக்கு அந்த கிட்னி ஃபெயிலியர் வந்ததுனால தான் தமிழ்நாடு முழுக்க அந்த கிட்னியை பற்றி வந்து கிட்னியுடைய அந்த கிட்னி என்ன ஆச்சு, அவருக்கு ஃபெயிலியர் ஆயிடுச்சு. ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா என்ன ஆகும்? அவரால் வந்து சாப்பிட்றதோ குடிக்கிறதோ வந்து அதை வந்து ஃபில்டர் பண்ணாது, அது அப்படியே இருக்கும். அப்போ வந்து சாப்பிட்றதையும் குடிக்கிறதையும் நீராவையும் அல்லது கழிவாயும் அது வந்து என்ன பண்ணுவோம், டியூப் வச்சு தான் வெளியே எடுப்பாங்க, டயாலிசிஸ் பண்ணுவாங்க அப்படின்ற தகவல் தமிழக மக்கள் முழுக்க பரவிச்சா இல்லையா?
நிச்சயமா
அது காரணம்னா எம்ஜிஆர் கிட்னி ஃபெயிலியர் வந்த பிறகு தான் அந்த. ஆனால் அதுக்கு முன்னாடி மருத்துவர்களுக்கு, மருத்துவம் சார்ந்த துறையில் உள்ளவங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், சாமானியர்களுக்கு தெரியாது.
சாமானியர்களுக்கு
ஆனால் சாமானியர்களுக்கும் தெரிஞ்சதுன்னு சொன்னால் அது வந்து எம்ஜிஆருக்கு வந்ததுனால தான். அதே மாதிரி தான் இந்த ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்ற கோஷம் பல ஆண்டுகளாகவே இருக்குது தமிழ்நாட்டில். இதை சினிமா பிரபலம், சினிமா கூத்தாடி பேசுறதுனால ஒரு பிரபலமாக பார்க்குறாங்க. அவ்வளோ சிம்பிள் லாஜிக் இது.
குறிப்பாக ஆனால் அவர் அந்த விஷயம் சொல்லி எந்த கட்சிகளும் அவரை சீண்டாமே இருக்காங்க. காங்கிரஸ் கூட இவரை வச்சு பேரம் தான் பேசிட்டு வராங்க திமுக கூட்டணி. ஆனால் இவர் கூட இணைய தயாரா இல்லை அப்படின்ற ஒரு விஷயம் வந்து தெரிய வருது. எப்படி பாக்குறீங்க இந்த விஷயம்?
இல்லை, அதாவது எப்பவுமே அரசியல் கட்சி சின்ன கட்சியாக இருக்கட்டும் பெரிய கட்சியாக இருக்கட்டும், இவருடைய ஓட்டு வங்கி எவ்வளோ இருக்குன்னு தெரிஞ்ச பிறகு தான் இவர் கூட கூட்டணி வைக்கலாமா வேண்டாமான்னு சொல்லுவாங்க. இந்த கூட்டம் வருதுன்னு சொன்னால் அவருக்கு பேக்கப் வந்து சினிமா ப்ராப்ளம்ன்ற ஒன்று இருக்குது, அதனால் இந்த கூட்டம் வருது. புரியுதுங்களா? அது கட்டமைப்பு எப்படி இருக்கும், அந்த ஓட்டு வங்கி எத்தனை சதவீதம் வாங்குவாப்புல அப்படின்றது உறுதியாச்சுன்னா நிச்சயம் போவாங்க. புரியுதுங்களா? இப்போ எம்ஜிஆர் வந்து திமுகலேருந்து விலகி ஒரு கட்சியை ஆரம்பிக்கும் போது அவர் கூட எல்லாருமே கூட்டணிக்கு வந்துடலையே.
அதே நேரத்தில் அவர் ஒரு கட்சியில் இருந்து விலகுறார். விலகும் போது அந்த கட்டமைப்பில் பாதி இவர் எடுத்துகிட்டு வந்துடுறார். திமுகவினுடைய கட்டமைப்பில் பாதி இவர் கூட வந்துச்சு, புரியுங்களா? அப்படி இருந்தும் கூட அவர் சாதாரணமாக நம்பலை. கம்யூனிஸ்ட் கட்சிகள் கூட கொஞ்சம் தடுமாற்றத்தில் தான் இருந்தாங்க. அதன் பிறகு அவர் தேர்தல் நின்று ஓட் பேங்க் ஆகுது இவ்வளோன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் தான் எல்லாருமே அவர் பின்னாடி போனாங்க. அதே மாதிரி தான் விஜய்க்கு கூட இன்னும் அவர் இன்னும் ஓட்டப்பந்தயத்தில் ஓடலை. இதுக்குள்ளே நான் தான் ஃபஸ்ட்டு வரப்போகிறேன், நான் தான் ஃபஸ்ட்டு வரப்போகிறேன்னு சொன்னால் என்ன அர்த்தம்?
புரியுது. இல்லை, இஷ்டத்துக்கு அவங்க கட்சிக்காரங்க ஒரு பக்கம் 20ல ஆரம்பிச்சு 40 போய் இப்போ திருப்பி 30% வந்து வந்திருக்காங்க. வாக்கு சதவீதத்தை அவங்களே நிர்ணயிக்கிறாங்களே, இந்த விஷயத்தை எப்படி பார்க்க?
இல்லை சொல்லலாங்க. நான் கூட நீங்கள் கூட சொல்லுங்கள். நான் இப்போது சீமானுக்கு ஆதரவாக பேசிகிட்டு இருக்கேன். நீங்கள் கேட்குறீங்க சீமானுக்கு எவ்வளோ ஓட்டு கேட்குறீங்க, 50% கிடைக்குன்னு சொல்கிறேன்.
100 கூட சொல்லலாம். யாராவது திமுக காரங்க இருந்தால் 100 கூட சொல்லுவாங்க.
அவங்க தன் காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு தான், புரியுதுங்களா? அந்த மாதிரி டிவிக்கு ஆதரவான நிலையில் உள்ளவங்க அப்படி பேச தான் செய்வாங்க. நான் தான் சொன்னேன், சிங்கிள் டிஜிட் தாண்டறதுக்கு ரொம்ப கஷ்டம்.
சிங்கிள் டிஜிட்டை தாண்டது என்ன சொல்றீங்க?
என்ன
அவ்வளோ கூட்டம் வருது, அவ்வளோ ரசிகர்கள் இருக்காங்க.
ஏமா அந்த கூட்டம் எவ்வளோ இருக்குன்னு நினைக்கிறீங்க? ஒரு 50,000 பேர் இருப்பாங்களா? இல்லை ஒரு 5 லட்சம் பேர் இருப்பாங்களா? அந்த 5 லட்சம் பேர் ஓட்டு போட்டாங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு இப்போ சேலத்தில் போட்டிருக்காரு இல்லையா? சேலம் தானே?
ம் ஆமாம்,
அப்போ சேலம் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சேலம், தருமபுரி இதை சுற்றியே பார்த்தீங்கன்னா ஒரு 20-25 தொகுதி இருக்குது. அந்த 25 தொகுதியுடைய வாக்கு பார்த்தீங்கன்னா அதுவே வந்து பார்த்தீங்கன்னா 50 லட்சம் வாக்கு இருக்கும். இருக்குமா இருக்காதா?
நிச்சயமா.
அங்கே வந்து 50,000 பேர் வாக்கு அளிச்சாங்கன்னா போதுமா?
பத்தே பத்து.
இந்த லாஜிக்கை பாருங்கள் நீங்கள். இங்கே ஏற்கனவே வந்து திமுகன்னு ஓட் பேங்க் இருக்குது, அதிமுகவுக்கு ஓட் பேங்க் இருக்குது, இங்கே எல்லா கட்சிக்கும் அவங்கவுங்களுடைய ஓட் பேங்க் இருக்குது, பாமகவுக்கு இருக்குது, விசிகாவுக்கு, இப்படி எல்லா இடத்துலையும் இருக்குது. இதுலேருந்து பிசிறு தட்டின மாதிரி இங்கே அங்கே சதுரி கொஞ்சம் நீங்கள் சொல்கிற மாதிரி வந்து ஜென்சி கிட்ஸு கொஞ்சம் பேர் அப்படியே உனக்கு ஊக்கம் கொடுத்தா கூட அது வந்து பார்த்திங்கன்னா சிங்கிள் டிஜிட்டில் தான் முடியும். அது வந்து நீங்கள் மாலையாக ஒரு 20, 25 அப்படின்றது கூட டூ மச்சாக தான் பார்க்குறேன் நான்.
புரியுது.
நீ வந்து சீமானை பற்றி பேசுறதுக்கு தகுதியே இல்லைங்க. சீமானுடைய அரசியல் வேறங்க. அவர் மண்ணுக்கான மக்களுக்கான தமிழ் தேசியத்தை முன் வச்சு கொண்டு போகக்கூடிய ஒரு அரசியல், புரியுதுங்களா? நீ வந்து சீமான் வந்து ஒன்றுமே இல்லை, கூட்டம் இருந்தால் பெரிய ஆளா சொல்லுங்க.
இல்லை,
உனக்கு வர மாதிரி தான் கூட்டம் வடிவேலுக்கும் வந்தது, ஜெயிச்சிட்டாரா அவர்?
11ல ஸ்வீப் ஆனாங்க.
வந்து ஜெயிச்சிட்டாரா? அதனால் இந்த கூட்டத்தை வச்சு ஓவராக அலப்பற விடாத. தேர்தலில் நிற்கிறேன், சொல்லு மக்கள்கிட்ட, எனக்கு வெற்றி தோல்வி என்பது நான் வந்து உங்களை நம்பி நிற்கிறேன், நான் மக்கள் பணி செய்கிறதுக்காக வந்திருக்கேன், எனக்கு வெற்றி தோல்வி என்பது சகஜம், ஆனாலும் தொடர்ந்து நான் உங்கள் கூட இருந்து அரசியல் களப்பணி செய்வேன், இப்படி சொல்லுவேன். அதை விட்டுட்டு நாங்கள் அவ்வளோதான், கோடம்பாக்கத்தில் ரிட்டையர்டானா கோட்டைக்கு போயிடணும் அப்படின்னு சொல்லி ஒரு மூச்சோடு வந்தேன்னா கமலஹாசன் கதை தான் உனக்கு ஆகும்.
புரியுது. போராட்டங்களை பற்றி பேசுகிறேன் சார். இப்போ தமிழகத்தில் வந்து ஆசிரியர் போராட்டம், செவிலியர் போராட்டம், அரசு ஊழியர்கள் போராட்டம், பல விஷயங்கள் வந்து நடந்துட்டு இருக்கு. இது எல்லாத்தையும் பற்றியும் வாய் வார்த்தையில பேசுறாரு. இதெல்லாம் ஒரு ஆட்சி அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்கிறாரு. ஆனால் போராட்ட காலத்துக்கு வர மறுக்கிறாரு.
சரி,
சீமான் அவர்கள் போராட்ட காலத்துக்கு போய் அரெஸ்ட் ஆகிற விஷயங்கள்லாம் இப்போ சமீபத்தில் நடக்குது. இந்த கம்பேரிசன் எப்படி பாக்குறீங்க?
என்னது கம்பேரே பண்ணக்கூடாதுன்றாங்க.
கம்பேர் பண்ணக்கூடாதுன்றீங்க.
என்னை பொறுத்தவரையிலும் விஜயை பொறுத்தவரையிலும் அதை ஒரு காமெடி பீஸ் மாரி விட்டு போகணும். ஏதோ வந்து ஒரு ஆர்வக்கோளாறுலாம் உளறிட்டு இருக்காங்க. அந்த ஆர்வக்கோளாறுல சில பேர் வந்து அவரை முதல்வர் ரேஞ்சுக்கு கூட வச்சு பார்க்குறாங்க. பார்த்துட்டு போட்டோன்னு விட்டு போயிட்டே இருக்கணும். கடந்து போயிட்டே இருக்கணும்னு சொன்னால் இதை பற்றி யாருமே பேச மாட்டாங்க. ஏங்க நீ என்ன போராட்டம் பண்ணியிருக்க இது வரையிலையும்? இப்போ தான் வயசுக்கு வந்த மாரி ஏதோ
பரந்தூர்லாம் போனாரு சார், பரந்தூர்லாம் போனாரு.
பரந்தூர் கூட போய் அந்த மக்களோட நின்று நீ ஒரு நாள் அவங்க கூட உட்காந்துருக்கியா நீ? இல்லை அரை மணி நேரம் இல்லை ஒரு 10 நிமிஷம் அங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தூரத்துக்கு அப்புறமா நீ வண்டியை நிப்பாட்டு அங்கேயே பேசிட்டு நீ பாட்டுக்கு வந்துகிட்டே இருக்க. கேட்டால் என்ன சொல், போலீஸ் அனுமதி இல்லைனா போலீஸ் எந்த போராட்டத்துக்கு போகிறதுக்கு வந்து பட்டுக்கம்பளம் விரித்து போயிட்டு வாங்கன்னு சொல்லுவாங்க. போராட்டங்களுக்கு போகிறதே வந்து எதிர்கட்சிகள் போனாங்கன்னா காவல்துறை தடுக்க தான் செய்வாங்க. இந்த தடுப்பையும் மீறி போனாங்கன்னா கைது பண்ணுவாங்க. கைது பண்ணாங்கன்னா அப்போ நீ ப்ரெஸ்ஸில் கொடுத்தேன்னு சொன்னால் அது லாஜிக்காக ஏற்றுக்கலாம். அதை விட்டு போலீஸ் தடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு கிலோமீட்டருக்கு முன்னாடியே நின்றுட்டு அங்கேருந்து கேரவனில் நின்று பேசிட்டு நீங்கள் போகிறீங்க. இதெல்லாம் என்ன அரசியல்? முழுக்க முழுக்க அப்பட்டமான சினிமாத்துவமான கார்ப்பரேட் அரசியல். இது மக்களுக்கான மண்ணுக்கான அரசியலே இல்லை. இது இப்படியே நீடிச்சுன்னு சொன்னால் திமுக அதிமுக அப்படின்ற கட்சிகளை விட மோசமான நிலைக்கு விஜய் கொண்டு போவான் தமிழக மக்களை. தமிழக மக்களை உணர்ந்து செயல்படணும். இல்லை ஆர்வக்கோளாறுல அவருக்கு விஜய்க்கு போடக்கூடிய ஒவ்வொரு வாக்கும் அது தமிழ்நாட்டுக்கும் தமிழ் இனத்துக்கும் செய்யக்கூடிய மிகப்பெரிய துரோகமாக தான் பார்க்குறேன்.
வாக்களிக்கிறதே சொல்றீங்க.
ஆமாம்,
அந்த அளவுக்கு என்ன சார் தப்பு சார்? புதுசா ஒரு மாற்றுன்ற அடிப்படையில் தானே சார் உள்ள
இல்லை என்ன ஒரு இதுவும் இல்லை, கொள்கை திட்டமே இல்லை. இது பார்த்தீங்கன்னா என்னுடைய கொள்கை தலைவர்கள்னு சொல்லிட்டு வீட்லேயே அந்த கொள்கை தலைவர்கள் கூட பொது வெளியில் வந்து மாலை போட்டு அந்த மரியாதை செலுத்துறதுக்கு கூட அவரால் தயார் முடியல. அவரால் கேட்டால் மாஸ் மாஸ் என்ன மாஸ் வரும்போது? நேராக காலையில் கிளம்பி நீங்கள் ஒரு 4-5 பேர் போயிட்டு மாலை போட்டு ஒரு புகைப்படம் மீடியா கூப்பிட்டு மீடியா பேசிட்டு அதுதானே அரசியல். அவங்கள கூட வந்து ஒரு வட்டத்துக்குள்ளேயே ஒரு கிரவுண்டுக்குள்ளேயே அடக்கிட்டே நீ கொள்கை தலைவர்களையே
பணிபுரிய அலுவலகத்துக்குள்ளே.
பனை ஒரு அலுவலகத்துக்குள்ளேயே ஒரு கொட்டாயை போட்டுக்கிட்டு எந்த விதமான அரசியல்ன்ற? இப்போ நாளைக்கு நீ ஒரு கால் ஜெயிச்சு முதல்வரே ஆகிட்ட, சட்டமன்றத்துக்கு வரமாட்டியா?
அது எப்படி சார் வராமல் இருக்கும்? அது எப்படி வராமல் இருக்க முடியும்?
சட்டமன்ற உறுப்பினர்கள் கேட்குற கேள்விக்கு உன்னால் பதில் சொல்ல முடியாதா?
சொல்லிதான் ஆகணும், சொல்லிதான் ஆகணும்.
அப்போ என்ன அர்த்தம்? எல்லாத்தையும் அவர் வந்து எதுக்குமே அவாய்ட் பண்ணுறாங்க. அவாய்ட் பண்ண இப்போ என்ன ஆகுது? அரசியல் என்ன எல்லாம் இறங்கிட்டானே ஆகணும்.
நிச்சயமா.
ஆளுநர் உரைக்கு பதில் சொல்லணும். இன்றைக்கி 5 நிமிஷம் பேசினாவே மூச்சு வாங்குது உனக்கு. உன்னைய பற்றி பெருமையாக பேசிக்கிற, நாங்கள் உத்தம நாங்கள் உத்தமன்னு 100 ரூபா டிக்கெட் 1000 ரூபாய்க்கு விற்றுட்டு, 200 ரூபா டிக்கெட் 2000 ரூபாய் விற்றுட்டு, பிளாக்கில் விற்றுட்டு 200 கோடி 300 கோடி சம்பாதிச்சு வச்சுட்டு இப்போ ரிட்டையர்ட் ஆன பிறகு வந்து நீ அரசியலில் இறங்கிடு.
சார், ரிட்டையர்னு எப்படி சார் சொல்றீங்க? அவர் கரியரோட உச்சத்தில் இருக்கார் சார்.
எது?
கரியரோட உச்சத்தில் இருக்காருன்னு சொல்றாங்க.
ஆமாங்க. இப்போ வந்து அவர் முதலீடு பண்ணியிருக்கிற காசு அங்கங்கே மாட்டிகிட்டு இருக்குங்க. அரசியல் இறங்குனா தான் அந்த முதலீடு பண்ணியிருக்கிற காசுக்கு வருமானம் வரும், இல்லைன்னா வராது. ஏமன் 3 நாமம் போட்டு போயிடுவானுங்க அரசியல்வாதிங்க.
புரியுது.
அதனால தான் அரசியலில் இறங்கியிருக்காப்புல.
குறிப்பாக ஒரே ஒரு விஷயம் சார், இப்போ அந்த ஜனநாயக இஷ்யூ ரொம்ப நாட்களாக போயிட்டு இருக்கு, அதுக்கு குரல் கொடுக்கல. இன்னைக்கு பாஜகன்ற ஒரு விஷயம்
ஜனநாயகனுக்கு எதுக்கு குரல் கொடுக்கணும்? அவன் நடித்தான்,
சார், அவர் நடிச்ச படம், அவர் ஹீரோ
அதான் நடிச்சிருக்காப்புல. எவனோ முதலீடு பண்ணால் இவர் 300 கோடி 400 கோடி வாங்கிட்டாப்புல. ஓடினா ஓட்டம், ஓடாவிட்டு போட்டோம்.
இல்லை, அந்த பாஜகக்கு எதிராக இன்னமும் குரல் கொடுக்காம இருக்காரு.
எப்படி குரல் கொடுப்பாப்புல? பாஜக மட்டும் இல்லை, திமுக எதிராக மட்டும் பெரிய அளவுக்கு என்ன குரல் கொடுத்துட்டாருன்றாங்க. ஏதோ பெருசாக குரல் கொடுத்தா சொல்லுங்கள், இந்த போராட்டம் அந்த போராட்டம். இன்றைக்கி தமிழ்நாடு முழுக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 1850க்கு கல்குவாரிகளுக்கும் மணல் இதுக்கு தான் வந்து அனுமதி இருக்குது. ஆனால் 2000க்கும் மேற்பட்ட கல்குவாரிகளையும் மணல் அள்ளுற விஷயத்தையும் கள்ளத்தனமாக அள்ளிட்டு தான் இருக்காங்க. அதை பற்றி பேச சொல்லுங்கள். இப்போ 4 லட்சம் கோடி வந்து வெளிநாட்டிலேருந்து வாங்கியிருக்காங்க, திமுக வாங்கியிருக்கு. அந்த 4 லட்சம் கோடியை வந்து எவ்வளோ மாநில விஸ்தரிப்புக்கும் மாநில நலனுக்காக எவ்வளோ செலவு பண்ணாங்க, மீதி காசு என்ன பண்ணாங்க அப்படின்ட்டு கேட்க சொல்லுங்கள். 4000 கோடி வந்து மழைநீர் கால்வாய் சுத்தப்படுத்துறதுக்காக வந்து சொன்னாங்களே, அந்த மழைநீர் கால்வாய் வந்து எல்லாமே சரி பண்ணியாச்சா இல்லையா, அதை பற்றி பேசுங்க.
இஷ்யூஸை கையில் எடுக்க சொல்றீங்க.
அதை இஷ்யூஸை கையில் எடுத்து பேசுங்க. கார்பரேஷன் அதாவது மாநகராட்சி தூய்மை பணியாளர்கள் போராடுறாங்க, ஆசிரியர்கள் போராடுறாங்க, மருத்துவர்கள் போராடுறாங்க. அவங்க போராட்டங்கள்லாம் என்ன? நாங்கள் ஆட்சிக்கு வந்தோடனே கல்வி கடனை முழுக்க முழுக்க ரத்து பண்ணிவிடுவோம்னு சொன்னாங்க. இப்போ தலித் எஸ்சி எஸ்டிக்கு மட்டும்தான் ரத்து பண்ணுவோம், மற்றவங்களுக்கு முடியாது, பணம் கம்மியாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ பணம் இல்லைன்னு சொல்கிறவங்க எப்படி வந்து வீட்டுக்கு 5000 ரூபாய் கொடுத்தாங்க? இப்படி கேள்விகளை அரசியல் ரீதியாக எழுப்புனாங்கன்னா அது லாஜிக்காக வந்து பரவாயில்ல, நல்ல அரசியல். இப்போ இவர் ஜெயிச்சிறாரு, முதல்வர் ஆயிறாரு, சட்டமன்றத்துக்கு போகிறாரு, கவர்னர் உரைக்கு பதில் மணிக்கணக்கில் பேசணும். பேச முடியுமா இவரால்? இல்லை அங்கேயும் ஆளை வச்சு பேசுவாரா?
அவர் தான் பேசி ஆகணும், அவர் தான் பேசி ஆகணும்.
பின்ன
குறிப்பாக இன்னைக்கு ஒரு விஷயத்தை நோட் பண்ண முடியுது. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை இஸ்லாமியர் வந்து தொழுவக்கூடிய நாள். அங்கே இஸ்லாமியர் தொழுவதற்கான நேர்கூடையெல்லாம் அமைக்கப்பட்டிருந்தது. இந்த விஷயத்தை
சும்மா ஒரு 10 பேர் நிற்கிற மாதிரி நிழல் கூட அமைச்சிருக்காங்க. 10 பேர் 15 பேர் அவ்வளோதான் இருப்பாங்க. சில பேர் தொப்பி போட்டு விஜய் கூட சுற்றுறாங்க, எப்படியாவது நம்மளும் ஒரு ஆள் ஆயிடணும் அப்படின்றதுக்காக சுற்றுறாங்க. மேபி அவங்க வந்து தொழுகிறதுக்காக வந்து பண்ணியிருக்கலாம். நீ இவ்வளோலாம் பண்ணுற சரி, முஸ்லீம்களை தீவிரவாதியோ பயங்கரவாதியோ படம் எடுத்த, இது வரையும் ஒரு மன்னிப்பு கூட கேட்கலையே நீ.
எல்லாம் என்ன சொல்கிறாங்க, அவர் என்னங்க நடிச்சு எதனா செஞ்சார், டைரக்டரை குறை சொல்லுங்க, தயாரிப்பாளரை குறை சொல்லுங்க. இவனுங்கெல்லாம் மாஸ் ஹீரோ வந்து ஒரு கதையை கேட்டு அந்த கதை அவனுங்களுக்கு பிடிச்சிருந்தால் தான் நடிப்பானுங்க. இவனுங்க தான் வந்து யார் இசையமைப்பாளர் நியமிக்கணும், யார் ஹீரோயினை நியமிக்கணும், யார் தயாரிப்பாளர் முதல் கூட இவனுங்க தான் தீர்மானிக்கணும். அப்படி இருக்கும்போது அந்த திரைப்படங்களை வந்து முஸ்லீம்களை தீவிரவாதி பயங்கரவாதியாக காட்டிட்டு இன்றைக்கி அதே முஸ்லீம்களை வச்சு நான் வந்து ஓட்டு முஸ்லீம்கள் எனக்கு போடணும்னு சொன்னால் எந்த முஸ்லீம் ஓட்டு போடுவான் உனக்கு?
நிச்சயமா. இறுதியாக ஒரே ஒரு கேள்வி தான் சார். சமீபத்தில் தவெகவோட விருப்ப மனு தாக்கல் கிட்டத்தட்ட 50,000 மனுக்கள் வந்து கொடுக்கப்பட்டதாக சொல்கிறாங்க. அதில் பல விஷயங்கள் வெளியே வருது. மாவட்ட செயலாளர்கள் வந்து அழுத்தம் கொடுத்தாங்க, 100 200 வாங்கணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வெளியே வருது. எப்படி பார்க்குறீங்க அது?
ஏங்க எனக்கு ஒன்றுமே புரியலம்மா.
ஏன் சார்?
காமெடியாகவே அவருக்கு இன்னும் அரசியல் தெரியலையா? அல்லது நான் என்ன சொல்கிறேன், விருப்ப மனுன்றது எப்படின்னா, ஒரு தொகுதிக்கு ஒரு 10-20 பேர் விருப்ப மனு வாங்குவாங்க. அந்த 10-20 பேரும் வந்து அதுக்குண்டான ஒரு பலசாலி, பலம்னு சொன்னால்
தொகுதி பொருளாதார ரீதியாவோ இல்லை மக்கள் ரீதியாவோ?
பொருளாதார ரீதியாக மக்கள்கிட்டயும் ஒரு அறிமுகமான நபராக இருக்கணும். புரியுதுங்களா இல்லையா?
நிச்சயமாக தான்.
அப்போது அதில் ஒரு 10 பேரில் வந்து உட்கார வச்சு இன்டர்வியூ எடுப்பாங்க. அதில் 10 பேரில் யாருன்னா ஒருத்தர் தான் தொகுதிக்கு வந்து தேர்ந்தெடுப்பாங்க. இதுதான் மற்ற எல்லா அரசியல் கட்சிகளிலும் நடக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்படி இருக்கும்போது 10,000 மனு வந்து 50,000 இது வந்து விற்பனை ஆயிடுச்சுன்னு சொல்லி பெருமையாக பேசுகிறாங்கன்னா, அது நிர்மல்குமார் சொல்கிறது தான் வேடிக்கை.
50,000
ஏன்னா அவருக்கு அரசியல் தெரியும். ஒவ்வொரு அரசியல் கட்சியும் வந்து எடுத்தோடனே ஃபார்ம் வந்து எல்லாத்தையும் வாங்கிட்டு போக முடியாது. குறிப்பிட்ட தொகையை கட்டினா தான் அந்த ஃபார்மே கொடுப்பாங்க. அது ஒரு ப்ரொசீஜர். அது
100 ரூபா கட்ட சொல்லியிருக்காங்க. 100 ரூபா கட்ட சொல்லியிருக்காங்க.
வேறு இவங்க. ஆனால் மற்ற கட்சியெல்லாம் 10,000 ரூபாய் கட்ட சொல்லுவாங்க.
ஆமாம், 10,000 ரூபா கொடுத்து வாங்கணும்.
கொடுத்து ஏன்னு சொன்னால் அப்போ தான் அந்த 10,000 ரூபாய் கட்டுறதுக்கு கூட உன்னால் முடியலைன்னா நீ எப்படி தேர்தல் நிற்க முடியும் சட்டமன்ற உறுப்பினர்? புரியுதுங்களா உங்களுக்கு?
புரியுது.
அதனால் வந்து அது கட்டுவாங்க. அதுக்கப்புறம் அந்த 10,000 ரூபாய் கட்டி வாங்கிட்டு போகக்கூடிய அந்த உறுப்பினர் படி வச்சு அந்த 10-20 பேர் வாங்கிட்டு போயிருன்னா அவங்கள உட்கார வச்சு அதில் ஒரு ஆள் தான் செலக்ட் பண்ணுவாங்க. இது என்னவோ சினிமா டிக்கெட், ஒரு கால் ஜனநாயகன் டிக்கெட்டுன்னு நினச்சி ஏமாற்றி விற்றுட்டாங்களோ என்னன்னு தெரியல.
சரி, ஆனால் திமுக விமர்சனத்துக்கு தவெக விமர்சனம் தான் நிறைய இருக்குல்ல சார் நாம் தமிழர் கட்சியில். இது சரின்னு நினைக்கிறேன்.
ஏங்க, தமிழ் தேசிய சித்தாந்தத்தை முன் வச்சு 10-15 வருஷமாக போராடிட்டு இருக்காரு. திடீர்னு இவனை புதுசாக ஒருத்தனை இறக்கி விட்டு அவன் திராவிடமும் தமிழ் தேசியம் ஒன்றுன்றான். அப்போ இவங்களுக்கு மிகப்பெரிய பின்னடைவா இல்லையா? அது சீமான் மட்டும் இல்லை, தமிழ் தேசிய அமைப்புகள் அத்தனை பேருக்குமே வந்து விஜயுடைய வருகை, அதுவும் விஜயுடைய இந்த கொள்கை சொல்கிறான் பார்த்தீங்களா, தமிழ் தேசியமும் திராவிடமும் ஒரே பார்வை அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து மிகப்பெரிய ஒரு கலக்கத்தில் இருக்காங்க.
இதை தொடர்ந்து சமீபத்தில் தமிழ்நாடு அரசு ஊரக வளர்ச்சி இயக்கம் நடத்திய போராட்டத்தில் நாம் தமிழர் சீமான் கலந்துக்க போறாரு, உடனடியாக கைது செய்யப்படுறாரு. தொடர்ச்சியாக அரசாங்கத்துக்கு எதிராக யார் போராடினாலும் கைது நடவடிக்கை எடுக்கப்படுது, அவங்க விரட்டப்படுது. இந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இது ரொம்ப ஆரம்பத்தில் இருந்தது. பரந்தூர் விமான நிலையத்துக்கு யார் நீங்கள் போய் ஆதரித்தாலும் சரி உடனே கைது பண்ணுறாங்க. மேல்மா சிப்காட் விஷயத்துக்கு யார் போய் அந்த போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்தாலும் கைது பண்ணுறாங்க. அது என்னென்னா, அவன் போராடிட்டோம், நீங்கள் ஏன் போகிறீங்க அப்படின்றது தான் திமுக. இதுதான் அரசு பயங்கரவாதன்றது.
எதிர்கட்சிகள் கூட போராடக்கூடாது.
ஆமாம், அரசு பயங்கரவாதம்ன்றாங்க. ஆனால் இதே திமுக எதிர்கட்சி இருந்ததுன்னா எந்த போராட்டத்திலேருந்து போய் மூக்க நுழைக்கும், போய் அங்கே போய் உட்காந்துக்குவானுங்க இவங்களுடைய 2ஆம் 3ஆம் கட்ட தலைவர்கள். ஏன் முக்கியமான தலைவர்களே போய் உட்காந்துக்கிட்டு கலந்துக்கிட்டு அந்த போராட்டத்துக்கு ஆதரவாக பேசுவாங்க. ஆனால் இவங்க ஆளுங்கட்சி ஆனாங்கன்னா அரசுக்கு எதிராக யார் போராட்டம் அந்த போராட்டத்தில் கலந்துக்கிறதுக்கு அனுமதிக்க மாட்டாங்க. இதுதான் திமுகவுடைய அந்த இரட்டை முகமுடி. ஆளுங்கட்சியாக இருக்கும்போது ஒரு முகமுடி, எதிர்கட்சியாக இருக்கும்போது ஒரு முகமுடி.
சார், இறுதியாக ஒரே ஒரு கேள்வி சார். மாற்று தேர்வு மக்களின் மாதம் பிப்ரவரி 21 வருது. அநேகமாக இந்த தேர்தல் ஆண்டில் வந்து கடைசி மாநாடாக இதுதான் இருக்கும் மற்ற கட்சிகள்ல. ஏன்னா எலெக்ஷன் டேட்டு ஏப்ரல் 2ஆம் வாரத்துக்குள்ளே அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் மாநாடு பெருசாக இருக்காதுன்றாங்க. ஸோ லாஸ்ட் மாநாடு நாம் தமிழர் மாநாடு மாதிரி தேர்தலை எந்த அளவுக்கு கை கொடுக்குன்னு நினைக்கிறீங்க சார்?
வெற்றி பெறணும்னு ஆசைப்பட்றேன் நான். இந்த மாநாடு மிகப்பெரிய வெற்றி பெறணும் அப்படின்றது என்னுடைய ஆசை.
மாநாடு மட்டும் கட்சி? மாநாடு மட்டுமா இல்லை கட்சி?
இல்லை, இந்த மாநாடு வெற்றி பெற்றால் தானே அது பெரிய வெற்றி, எதிர்பார்க்காத அளவுக்கு வெற்றி பெறணும் அப்படின்றது என்னுடைய ஆசை.
சரி சார், பல்வேறு கேள்வி தெளிவாக சார்.